வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் யூடியூபர் முக்தார் அகமது மற்றும் கிறிஸ்துவ மதபோதகர் மரு. நோபல் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜரை அவதூறாக பேசியதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று புகார் மனு அளிக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பில் அதன் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் மாவட்ட காவல் அலுவலகத்தில் கொடுத்த புகாரில் கூறியிருப்பதாவது: கர்ம வீரர் காமராஜர் குறித்து அவதூறு பேசிய யூடியூபர் முக்தார் அகமது மற்றும் டாக்டர் காட்டிரை நோபல் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் மாவட்ட நாடார் மகாஜன சங்கம் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. Red News Tamil செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் MN Anwar அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கைது செய்யணும், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி எஸ்பி ஆஃபீஸில் வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். எங்களுடைய இது ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்கோம்.
ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டோம்.
மாவட்ட தலைவர், நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்கள், சுற்றுப்புற கிராமத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கோம். இது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மனு கொடுத்துருக்கோம்.
இப்போ நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான
ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி
நிச்சயமாக ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடக்கும், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்,
போராட்டங்கள் இருக்கும்?
வீடு முற்றுகை போராட்டம்.
வீடு முற்றுகை போராட்டம் செய்வதற்காகவும் ஏற்பாடு
சாலை மறியல் போராட்டம்.
சென்னையில் போய் அவர் வீடை முற்றுகையிட கண்டிப்பாக போடுவோம்.
பண்ணியிருக்கோம். இது தேவையில்லாதது. இது ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து பொய்யான
தேவையில்லாத மட்டும் இல்லை, பொய்யான எல்லாமே பொய்.
சொல்லுங்கள்.
தகவலை வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து இப்போ இது நடவடிக்கை எடுக்கலைன்னா தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நாடார்களையும் திரட்டி அவர் வீட்டுக்கு முன்னாடி போய் முற்றுகையிடுவோம்.
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
இந்த பெட்டிஷனுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் நாடார் சமுதாய மக்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து
தமிழ்நாடு
ம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாடார்கள் சேர்ந்து அவருடைய வீட்டுக்கு முன்னாடி நிச்சயமாக முற்றுகை போராட்டம் எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம்.
முற்றுகை.
சரி.
நிச்சயமாக இதில் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.